ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காகங்களோட நடத்தையியலை பத்தி நாம பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். காகங்களோட நடத்தையியல்னா என்னன்னு கேக்குறீங்களா? சில பேரு காகம் ஒழுங்கா நடக்குதா இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது கிடையாது. காகங்களோட நடத்தையியல்னா என்னன்னா அதோட பழக்க வழக்கங்கள். அதை பத்தி தான் நாம இப்ப பேச போறோம். காகங்கள் சேர்ந்திருக்கும் போது ஒரு காகம் மற்றொரு காகத்தின் அலகு, உடல் போன்ற பகுதிகளில் உள்ள கடினமான ஓடு உடைய பேன்களை சுத்தம் செய்யும். அதாவது சாதாரண பேன் தான் நாம பார்த்திருப்போம். காகத்துக்கிட்ட இருக்கிற பேன்கள்னா பாத்தீங்கன்னா கடினமான ஓடு, அதாவது ஹெல்மெட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையுமே மற்ற காகங்கள் சுத்தம் செய்யும். இப்படிப்பட்ட செயல்கள் ஆண் காகங்களுக்கும் பெண் காகங்களுக்கும் இடையேயான ஓர் ஈர்ப்பு நிகழ்வாகும். ஒவ்வொரு மனிதனையும் வேறுபடுத்தி காணக்கூடிய அறிவு திறனை காகங்களிடம் இருப்பதை அண்மையில் நடைபெற்ற ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிளிகளை போல காகங்களும் மனித குரல்ல பேசக்கூடிய திறன் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இவ்வாறு பேசுவதற்கு பழக்கப்பட்ட காகங்கள் கிழக்கு ஆசியாவில் நல்வாய்ப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்துவில் உள்ள ஒரு வகை காக்கை நச்சுத்தன்மையுள்ள தேரைகளை பிடித்து அவற்றின் தொண்டையை கிழித்து அதன் நஞ்சை நீக்கிவிட்டு மற்ற பகுதிகளை உணவாக உட்கொள்கின்றன. காக்கைகள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டுமே சாப்பிடக்கூடியதுதான் காக்கை. தானியங்கள், புழுக்கள், விதைகள், கொட்டைகள், தவளை, நண்டு இது எல்லாமே அதோட மெனுல இருக்கும். அப்புறமா பாத்தீங்கன்னா வயல்கள்ல இருக்கிற பூச்சியும் உணவா இந்த காக்கைகள் சாப்பிடும். அதனாலதான் காக்கைகளை உழவன்களின் நண்பன் அப்படின்னு கூட சொல்றாங்க. மறுபடியும் நல்ல செய்திகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்ப நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. எனக்காக டீ காத்துக்கிட்டு இருக்கு. மறுபடியும் சந்திப்போம். பாய்.